எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் பதினெட்டாவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஸ்லோகம் எதுக்காக அப்படின்னாக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக உள்ள அற்புதமான ஒரு மந்திரம் இது. இதை நீங்கள் அனுதினமும் பிரயோகப்படுத்தினா கண்டிப்பாக நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து பல பேர் சொல்லி பல பேர் பயனடைஞ்ச ஒரு அற்புதமான ஸ்லோகம் இது. ரொம்ப பழமையான சோஸ்திரமும் கூட. வேலை இல்லை அப்படின்னாக்க நமக்கு சரியான உத்தியோகம் இல்லை அல்லது உத்தியோக உயர்வு கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்லோகத்தை தான் பெரியவாள்லாம் அந்த காலத்தில் பரிந்துரை பண்ணுவாள். அது மகாலட்சுமியோட அற்புதமான ஸ்லோகம். அது என்ன அப்படின்னா, ஸ்ரீதேவி அமிர்தோத் பூதா கமலாச்சந்திர சோபனா விஷ்ணு பத்னி வைஷ்ணவீச்ச வாராரோஹாச்ச சாங்கினி ஹரிப்ரியா தேவதேவி மகாலட்சுமி ச சுந்தரி. ஸ்ரீதேவி அமிர்தோத் பூதா கமலாச்சந்திர சோபனா விஷ்ணு பத்னி வைஷ்ணவீச்ச வாராரோஹாச்ச சாங்கினி ஹரிப்ரியா தேவதேவி மகாலட்சுமி ச சுந்தரி. மகாலட்சுமியை துதி பண்ணி படிக்கிற ஸ்லோகம் இது. லக்ஷ்மி ஹிருதயம் என்ற இந்த ஸ்லோகத்தை குரு முகமாக உபதேசம் பெற்று சொல்வது நல்லது. அல்லது சுவாமி படத்தின் அடியில் புத்தகத்தை வைத்து தினமும் காலையில் பத்து முறை சொல்லி வெள்ளிக்கிழமை மாலையில் நெய் தீபம் ஏற்றி அதில் லக்ஷ்மி பூஜை செய்து நூற்றி எட்டு முறை ஜபித்தால் வேலை கிடைக்கும், செல்வம் உண்டாகும். வேலை கிடைக்கவில்லையே என்று கலங்காமல் நம்பிக்கையோடு இதை செய்தால் நல்ல பலன்கள் உண்டு. இருபத்தி ஒரு நாளோ அல்லது நாற்பத்தெட்டு நாளோ அல்லது நூற்றி எட்டு நாளோ தினசரி பத்து முறை சொல்லணும். அந்த நாளைக்குள்ளே வர எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் அஞ்சு முக தீபம் நெய் விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் கண்டிப்பாக வேலைங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு, உத்தியோகத்தில் நல்ல பேர், இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு அது நல்லபடியாக அமையும். கண்டிப்பாக இதை வந்து எல்லோரும் முயற்சி பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.